ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட தோட்டத்தில் இருக்கிற கத்தரி செடிகளில் பலவிதமான பூச்சிகள் வந்து இருக்கிறத எங்களால் காணக்கூடியதாக இருந்துச்சு. அந்த பூச்சிகளில் ஒரு சில பூச்சிகள் இலைகளை சாப்பிட்டும், ஒரு சில பூச்சிகள் அந்த இலையை சுருட்டி அதை கூட அமைச்சு அந்த இலையை முழுவதுமாகவே அப்படியே பாதிச்சுட்டு. எனவே இயற்கை விவசாயத்தில் இந்த பூச்சிகளை விரட்டுறதுக்கு பயன்படுத்தின ஒரு கரைசல் தான் வந்து இந்த 3G karasal. இதை நாம் எப்படி தயாரிக்கிறோன்னு சொல்லியும் அதை நாம் எப்படி பயன்படுத்தலாம் என்று சொல்லியும் பார்ப்போம். இந்த 3G கரைசலை நாம் சகலவிதமான செடிகள்லையும் இந்த இலைகளுக்கு மேலால் திரிகிற பூச்சிகள் அல்ல இலையை பாதிக்கிற பூச்சிகள் அதுகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதை தாண்டி இந்த தண்டு புழு, வேர்ப்புழு, காய்ப்புழுன்னு எல்லாம் இருக்கிற அந்த காய்களுக்குள்ளே போயிருக்கிற புழு, மற்றது தண்டுகளுக்குள்ளே போயிருக்கிற புழு, அதுகளுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு Poochchi Veraddy யாக செயற்படாது. இதை நீங்கள் இந்த இலைகளை சாப்பிட்ற, இலைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற, இலைகளில் வந்து திரிகிற இந்த பூச்சிகளை விரட்டுவதற்கு நாம் இதை பயன்படுத்தலாம். இந்த காய்ப்புழு, தண்டு புழு, வேர்ப்புழுவை நாம் கட்டுப்படுத்துறதுக்கு அக்னி அஸ்திரம்னு சொல்லி இன்னொரு Poochchi Veraddy யை நாம் பயன்படுத்தலாம். அதை எப்படி தயாரிக்கிறேன்னு சொல்லி இன்னும் ஒரு வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். இப்போ நாம் என்னென்று இந்த 3G கரைசலை தயாரிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாம் இந்த பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இது மூன்றையும் வச்சு இயற்கை விவசாயத்தில் பூச்சியை விரட்டுறதுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு பூச்சி விரட்டியை தான் நாங்கள் தயாரிக்க போகிறோம். அது வந்து 3G கரைசல்னு சொல்லி சொல்கிறது. கிரீன் சில்லி, ஜிஞ்சர், கார்லிக், இதான் அந்த 3G. இது எல்லாத்தையும் பயன்படுத்தி எப்படி அந்த பூச்சி விரட்டியை தயாரிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாம் 2 லிட்டர் 3G karasal செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பச்சை மிளகாயை வந்து நாம் ஒரு 400 தொடக்கம் 500 கிராம் வரை எடுக்கலாம். இந்த 400 தொடக்கம் 500 கிராம்ன்றது எதில் இருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த பச்சை மிளகாயோட காரத்தில் தான் இருக்குது. ரொம்பவே காரம் அதிகமான பச்சை மிளகான்னு சொன்னால் நம்ம ஒரு 400 கிராம் பாவிக்கலாம். இல்லை காரம் இல்லாத ஒரு ஹைப்ரிட் காயாக இருக்குமா இருந்து சொன்னால் நாம் ஒரு 500 கிராம் கொஞ்சம் கூடுதலாக எடுக்க வேணும். இஞ்சி நல்லா முத்தின இஞ்சியாக எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 100 கிராம் எடுத்தால் போதும். உள்ளியும் அதே அளவு தான், 100 கிராம் உள்ளி எடுத்தால் போதும். இப்போ நாம் இதை அளந்து எடுப்போம்.
இப்போ நாம் இந்த மூண்டையும் பட்டு மாதிரி இடித்து எடுக்க போகிறோம். நீங்கள் இடித்து தான் எடுக்கணுமெண்டு இல்லை, அம்மியிலையும் இதை அரைக்கலாம். அப்படி அம்மி உரல் இல்லாதாக்கள் மிக்சியில் கூட இதை அடித்து எடுக்கலாம். ஆனால் இதை நல்லா பட்டு மாதிரி இடிச்சோ அரைச்சோ எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி இடித்தாலே போதும். இதை இஞ்சியை இடிச்சிட்டோம். இதை இப்போ நாம் வெளியில் எடுப்போம்.
ரொம்பவே கூலாக இதை நாம் அடித்து எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் வடிகட்டுறது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நேரம் இது இந்த சின்ன சின்ன தூள்கள் போயிட்டு ஸ்ப்ரேயரையும் அடைச்சிரும். அதால் நாம் இப்படி இடித்து எடுத்துக்கொண்டாலே போதுமானதாக இருக்கும்.
நாங்கள் இது வீட்டு தோட்ட தேவைக்காக செய்கிறதால தண்ணியை கொண்டு தான் இதை செய்கிறோம். நீங்கள் இப்போ ஒரு தோட்ட தேவைக்கு செய்ய போகிறீங்க, பூச்சிகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா இருந்தால் 1 லிட்டர் தண்ணியை எடுங்க, 1 லிட்டர் கோமியத்தை எடுங்க. இல்லை உங்களோட தோட்டத்தில் அதிகமாக பூச்சி தான் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தண்ணியை பயன்படுத்தாமல் கோமியத்தையே அந்த 2 லிட்டராகவும் பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்போ வந்து உங்களோட 3G karasal வந்து இன்னும் பயனுள்ளதாக இருக்கும்.
டைட்டாக மூடி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு போத்தல் இல்லாட்டிக்கு ஒரு வாளி ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அதுக்குள்ளே இந்த தண்ணியே ஊற்றி போட்டு நல்லா குலுக்கி போட்டு வச்சா போதும். இதை நாம் ஒரு நாளுக்கு பிறகு, அதாவது 24 மணத்தியாலத்துக்கு பிறகு வடிகட்டி நம்ம பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
இதை இப்படி நல்லா குலுக்கி ஓகே. இப்போ நாம் இதை செய்து வச்சு, இந்த 3G கரைசலை செய்து வச்சு 24 மணத்தியாலம் ஆகிட்டு இனி நாம் இதை வடிச்சு எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள இந்த உள்ளி இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு ஒருக்கா நல்லா குலுக்கி விட்டுட்டு இனி வடித்தா சரி. வடிக்கிறதுக்கு ஒரு வாளியில் ஒரு மெல்லிய துணியை கட்டி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே நாம் இதை வடித்து எடுப்போம்.
இப்போ நாங்கள் வடிச்செடுத்த இந்த 3G கரைசலை ஒரு போத்தலில் ஊற்றி சேவ் பண்ணி வச்சிருக்க போகிறோம். இதை வந்து தேவையான நேரம் நாங்கள் எடுத்து கண்டுகளுக்கு பயன்படுத்தலாம். இதை நாம் 1 லிட்டர் தண்ணிக்கு 40 மில்லி லிட்டர் கலந்து கண்டுகளுக்கு ஸ்ப்ரே பண்ண வேணும்.
இதை நாம் 2 வாரத்துக்கு ஒருக்கா தொடர்ச்சியாக ஸ்ப்ரே பண்ணி வந்தோம்னு சொல்லிச்சுன்னா எந்தவித பூச்சிகளும் கண்டுகளை தாக்காது. உங்களோட செடிகளில் இந்த பூச்சி தாக்கம் அதிகமாக காணப்படுமா இருந்தால் இந்த கரைசலை நீங்கள் தொடர்ச்சியாக 3 தொடக்கம் 4 நாள் ஒவ்வொரு நாளும் விடாமல் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணுங்கள்.
நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.
இதை ஒரு முறை நாம் செய்தோம்னு சொல்லி சொன்னால் 3 மாதம் வரை இதை வச்சு பயன்படுத்தலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.